இரவு 7, தற்போது நேரம் 7. நடைப்பயிற்சி மொட்டை மாடியில்தான் முடித்தேன். சுமார் ஒரு 4 கிலோமீட்டர் மாடியிலேயே நடந்தேன். இப்பொழுது நாகப்பட்டினம் பற்றித்தான் நான் பேசப்போகிறேன். நாகப்பட்டினம், பட்டினம் என்றாலே அது ஒரு சிட்டி. ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் சிட்டி, நகரம். பட்டினம், நாகப்பட்டினம், அது நாகர்கள் வாழ்ந்த இடமாக இருக்கலாம், அல்லது நாகை என்ற இடமாகவும் இருக்கலாம். அது நகரம் என்பதால் நாகப்பட்டினம் என்று பெயர் வந்திருக்கக்கூடும். இந்த நாகப்பட்டினம் பல நூறு ஆண்டுகளாகவே துறைமுகமாக இருந்துள்ளது. 1950க்கு முன்பு என்னுடைய தந்தையார் அவர் கிடா என்ற இடத்தில், அது மலேசியா, தற்பொழுது பெயர் நம்முடைய கிடாரம் கொண்டான் என்ற பெயர் மாறி கிடா என்ற பெயர் உள்ளது. அந்த மலேசியாவில் ஒரு, அதுவும் கடற்கரை பகுதிதான். அங்கே இருந்து கப்பல் மூலமாக நாகப்பட்டினம் வந்து சென்னை வந்து சேர்ந்தார். அப்பொழுது அவர் வரும் நேரத்தில் ரயில்கள் இருந்தது. ஏனால் ஆங்கிலேயர்கள் அந்த நேரத்தில் இருப்பு பாதை செய்துள்ளார்கள். ஆதலினால் கப்பல் மூலமாக நாகப்பட்டினம் வந்து நாகப்பட்டினத்திலிருந்து ரயில் மூலியமாக மயிலாடுதுறை வந்து மயிலாடுதுறையிலிருந்து வீடு வந்து சேர்ந்தார் என்பதுதான் நாகப்பட்டினம். அது ஒரு துறைமுக நகரம். நான் சமீபத்தில் கூட நாகப்பட்டினம் சென்று வந்துள்ளேன். அங்கே அருகாமையிலேயே ஒரு கடற்கரையும் இருக்கிறது. அங்கே ஒரு மாதா கோயிலும் இருக்கிறது. அதுதான் வேளாங்கண்ணி. அதுக்கு ஒரு புராணக் கதையும் இருக்கிறது.
அந்த கன்னி வந்து அங்கே தங்கியதாகவும் அதனால் வேளாங்கண்ணி என்று பெயர் வந்ததாகவும் சொல்வார்கள். அங்கே ஒரு மாதா கோயில் இருக்கிறது. நான் அதை பார்த்து படம் எடுத்து வந்துள்ளேன். அந்த கடற்கரைக்கும் சென்று வீடியோவும் எடுத்து வந்துள்ளேன். நாகப்பட்டினம் அதற்கு அருகாமையிலேயே திருமறைக்காடு என்ற ஒரு பிரமாதமான சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயிலும் அங்கே இருக்கிறது. அது சிவன் கோயில். மூலவராக இருப்பது யோனிலிங்கம்தான். திருமறைக்காடு அதனுடைய பெயர். அங்கே மறை என்றாலே காடுதான். எங்கள் ஊரின் பெயர் கூட மறையூர் என்று. திருமறைக்காடு, வேதாரண்யம், வேதாரண்யீஸ்வரர் என்று அந்த சிவனை சொல்வார்கள். நாகூர் என்பது ஒரு தர்கா, இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய தர்கா அங்கே இருக்கிறது. அதுவும் நான் சென்று வந்துள்ளேன். ஒரு முறை என்னுடைய தந்தையார் உடல்நிலை நோய்வாயிருந்து வெளிப்பாளையம் என்ற ஒரு இடத்தில், அதாவது நாகப்பட்டினம் சிட்டிக்கு அருகாமையிலே வெளிப்பாளையம் என்ற ஒரு மருத்துவமனை இருக்கிறது. அங்கே எனது தந்தையும் தாயும் சிறிது நாளும் தங்கியிருந்தார்கள். அப்படி நான் நேரில் சென்று பார்த்து வந்தேன். சென்னையில் இருந்து அப்பொழுது நான் வேலை பார்த்த நேரம் நேரில் சென்று பார்த்து வந்தேன். அதினால் எனக்கு இந்த வெளிப்பாளையம், நாகப்பட்டினம், காரைக்கால், வேதாரண்யம், இந்த வேதாரண்யம் நான் போனதில்லை. ஆனால் வேளாங்கண்ணி போனதுண்டு. அந்த வேதாரண்யத்திலிருந்து நமக்கு இலங்கைக்கு யாழ்ப்பாணம் அந்த இடத்திற்கு சுமார் ஒரு 30 மைல் கடல் தூரம்தான், சென்றால் போய்விடலாம். ஒரு ஸ்பீட் போட் மூலமாக அங்கே நாம் செல்ல முடியும். பல நேரத்தில் அந்த ஈழப்போர் நடந்த பொழுது பலர் தமிழ்நாட்டிற்கு அந்த பகுதி வழியாக ஸ்பீட் போட் வழியாக வந்ததாக இருக்கிறது. அந்த வேதாரண்யம் என்று ஒரு சதுப்பு நிலக்காடு என்றும் சொல்வார்கள். காடுகள் நிறைந்த இடம். அங்கே வந்து தரை மண், மணல், நீர் இது மூன்றும் கலந்த இடமாக இருப்பது. அங்கே காடுகளும் இருக்கும். அதுதான் சதுப்பு நிலக்காடு என்று சொல்வார்கள். அதுவும் அங்கே இருந்தது. காரைக்காலில் என்னுடைய ஒன்றுவிட்ட சகோதரி அங்கே இருந்தால் அங்கே சென்று வந்ததுண்டு. என் மகன் கூட காரைக்காலில்தான் அங்கே பாரதியார் யூனிவர்சிட்டி அங்கே தான் அவனும் படித்து வந்தான். அடிக்கடி நான் அங்கே சென்று வருவது. அருகாமையிலே கடற்கரையும் இருக்கிறது. இப்படித்தான் எனக்கு இந்த நாகப்பட்டினம் பற்றிய ஞாபகம் நன்றாக இருக்கிறது. அது சோழர்களின் தலைநகரமாக இருந்துள்ளது. அது தலைநகரம் அல்ல, துறைமுகப்பட்டினமாக இருந்துள்ளது. பட்டினம் என்றாலே நல்ல ஒரு சிட்டி தான். வேறு பெயர்களும் இருக்கிறது. பட்டினம் என்ற பெயர், பட்டினத்தார் என்ற பெயரும் அப்படித்தான் வந்தது. நாகப்பட்டினம். அதற்கு பிறகு பட்டினம் என்ற சென்னப்பட்டினம் என்று சொல்வார்கள். சென்னையை சென்னப்பட்டினம் என்று சொல்வார்கள். அதன் பிறகு என்னுடைய நண்பர் அங்கே ஒரு இடத்தில் இருந்தார். அவருடைய இடம் இருக்கக்கூடிய இடமும் பட்டினம் என்று தான் வரும். இதுபோல பட்டினம் என்ற பெயர் தாங்கிய ஊர்கள் பல இருக்கிறது. அவைகள் எல்லாமே கடற்கரை பகுதியாகவே இருக்கும். காவிரி பூம்பட்டினம் என்று, அனுராதம் பட்டினம், அங்கே ஒரு அனுராதப்பட்டினம் அல்ல, அப்படி ஒரு பெயர் இருக்கிறது. அது எனக்கு ஞாபகத்தில் நன்றாக இருக்கிறது, சரியாக வரவில்லை. அப்படித்தான் நமக்கு இந்த பட்டினம் என்ற பெயர் வருகிறது. ஸோ பட்டினம் என்றாலே அது ஒரு நகரம்தான். நல்ல செழிப்பாக மக்கள்கள் கூட்டமாக வாழ்ந்த இடம்தான் அந்த பட்டினம். அங்கே துறைமுகம் இருந்ததால், நாகர்கள் வாழ்ந்ததால் அந்த இடம் நாகப்பட்டினம். அல்லது அந்த இடம் அதிகமாக பாம்புகள், நாகம் இருந்திருக்கலாம். அது சரியான பொருள் எனக்கு தெரியவில்லை. அதனால் நாகப்பட்டினம் என்பதற்கு பல சான்றுகள் இருக்கிறது. எனது தந்தையார் நாகப்பட்டினம் வழியாக மயிலாடுதுறை வந்தார். நான் பலமுறை சென்று வந்துள்ளேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். மழை வரும் என்று எதிர்பார்த்தேன், மழை வரவில்லை.
மேகமாகத்தான் இருக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன்.